aja ekadashi viratham. ஆவணி மாதம் தேய்பிறையில் வரும் ஏகாதசி விரதம் அஜா ஏகாதசி விரதமாகும். இதனை அன்னதா ஏகாதசி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்நாளில் விரதமிருந்து பகவானை வழிபட்டால் அனைத்து விதமான பாவங்கள் துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியும். மேலும் இப்பிறவியில் மட்டும் இல்லாமல் முந்தைய பிறவியில் செய்த பாவங்களையும் நீக்கி இழந்தவற்றை திரும்ப தரக்கூடிய விரதமாகும். நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதற்கு காரணம் நாம் செய்த பாவங்களே. இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்கள் என்னவென்று நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் நமது முன் பிறவியில் நாம் என்ன பாவம் செய்தோம் என்று யாருக்கு தெரியும்? இருந்தாலும் அந்த பாவ வினைக்கான கர்ம வினைகளை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். அப்படிப்பட்ட முன் ஜென்ம பாவங்களையும் சேர்த்தே அழிக்கும் விரதம் இந்த அஜா ஏகாதசி விரதமாகும். அஜா ஏகாதசி விரதத்தினை அன்னதா ஏகாதசி என்றும் குறிப்பிடுவர். பொதுவாக விரத முறைகள் மற்றும் வழிபாடுகள் அனைத்தையும் கடைபிடிக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் இந்த அன்னதா எனப்படும் அஜா ஏகாதசி விரத நாளில் வெறும் உபவாசம் மட்டும் இருந்தாலே போதும், முழு விரத முறைகள் அனைத்தையும் கடைபிடித்த பலன்களை பெறுவர் என்று புராணங்கள் கூறுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த அஜா ஏகாதசி விரதமானது இந்த ஆண்டு 29/8/2024 ஆவணி மாதம் 13வது நாள் வியாழக்கிழமை காலை 5 மணி முதல் 30/8/2024 ஆவணி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 4:38 வரை உள்ளது. ஆவணி மாத தேய்பிறையில் வரும் இந்த ஏகாதசி அன்று மகாவிஷ்ணுவுடன் மகாலட்சுமியையும் சேர்த்து வழிபடுவதால் செல்வ வளம், மகிழ்ச்சி, நிம்மதி போன்ற அனைத்து நலன்களையும் பெறலாம். அன்னதா எனப்படும் அஜா ஏகாதசியின் விரத கதை. பகவான் ஸ்ரீராமர் தோன்றிய சூரிய வம்சத்தில் தோன்றிய அரிச்சந்திரம் ராஜா சத்தியம் தவறாது தனது ராஜ்யத்தை மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆண்டு வந்தான். அவனுக்கு சந்திரமதி என்ற மனைவியும் யோகிதாசன் என்ற மகனும் இருந்தனர். நாடும் நாட்டு மக்களும் அவனும் எந்தவிதமான குறைகளும் இன்றி மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் அது நீண்ட காலம் நிலைக்கவில்லை. விதிவசத்தாலும் முன் ஜென்ம கர்ம வினையின் காரணமாகவும் அரிச்சந்திர ராஜா தனது ராஜ்யத்தையும் மகன் மனைவி அனைத்தையும் இழக்க நேரிட்டது. அதோடு இல்லாமல் மயானத்தை காக்கும் பணியில் வேலைக்கும் சேர்ந்தார் அரிச்சந்திர மகாராஜா.
ஆனால் அந்த நிலையிலும் அரிச்சந்திர மகாராஜா தனது சுய தன்மையை இழக்காமல் சத்தியத்தினை கைவிடாது கடைபிடித்து வந்தார். பல காலங்கள் கடந்தன. ஒரு நாள் அரிச்சந்திர மகாராஜா, நான் என்ன செய்வேன்? இன்னும் எத்தனை காலம்தான் இது போன்ற வேதனையில் வாடுவது? இதிலிருந்து மீள வழியே இல்லையா என்று மிகவும் வருந்தினார். அப்பொழுது அந்த வழியாக சென்ற கௌதம முனிவரை கண்டு தனது நிலையை எடுத்து கூறி அதிலிருந்து மீள வழி கேட்டார். அரிச்சந்திர மகாராஜாவின் சோக கதையை கேட்டு இரக்கம் கொண்ட கௌதம முனிவர் அரிச்சந்திரனிடம் அஜா ஏகாதசி விரதத்தின் மகிமையை எடுத்து கூறினார். அரிச்சந்திரா, உனது நல்ல காலம். இன்னும் சில நாட்களில் உனது இஜென்ம பாவங்கள் மட்டும் இல்லாமல் முன் ஜென்ம பாவங்களையும் நீக்கி நற்பலன்களையும் இழந்த செல்வங்களையும் திரும்ப தரும் விரதமான அன்னதா எனப்படும் அஜா ஏகாதசி விரதம் வர உள்ளது. நீ இருக்கும் இந்த நிலையில் உன்னால் விரத முறைகளை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் இந்த விரத நாளில் உபவாசம் மட்டுமாவது இருந்து அன்று இரவு கண் விழித்து இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தாலே போதும். உனது இந்த நிலை மாறி நீ இழந்த மனைவி, மகன், நாடு, செல்வம், ராஜ்யம் அனைத்தையும் திரும்ப பெறுவாய் என்று வாழ்த்தினார். அரிச்சந்திரனும் கௌதம முனிவரின் வழிகாட்டலின்படி அஜா ஏகாதசி விரத நாளில் உபவாசம் இருந்து அவனது பாவங்கள் அனைத்தையும் நீக்கிக் கொண்டான். இழந்த அவரது நாடு நகரத்தினை திரும்ப பெற்று நன்னிலை அடைந்தான். மேலும் விரதத்தின் பலனாக மாயையின் காரணமாக உயிரிழந்த தனது மகனையும் மீட்டெடுத்தார். அதோடு மனைவியுடன் ஒன்று சேர்ந்து மீண்டும் தனது ராஜ்யத்தினை அடைந்தார் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரருக்கு அஜா ஏகாதசி விரதத்தின் விரத மகிமையை எடுத்து கூறுகிறார். அஜா என்றால் வருத்தத்தை நீக்கும், முற்பிறவி பாவங்களை போக்கும் என்று பொருள்படும்.